வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீட்டுக்கு ஒரு நூலகம் என்ற பதிவில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிக்கு எதுவுமே தடை கிடையாது, உங்கள் மனதை நீங்கள் மாற்றாத வரையில். ஸோ இதை தான் இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போவோம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் எப்படி இருக்கோ அதை அப்படியே மனதார ஏற்றுக்கொள்ளுங்க. எதை ஒன்று மாற்ற முடியாதோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி, நமக்கு வந்து அப்பா அம்மா இருக்காங்க. நான் வந்து ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருக்கேன். எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா கல்வி வசதி கிடையாது. நான் வந்து ஒரு பெரிய ஸ்கூலில் படிக்கல, சாதாரண ஸ்கூலில் தான் படிக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா வந்து பிஸ்னஸ் பீப்புள் இல்லை, ரொம்ப சாதாரண கூலி வேலை செய்கிறவங்க. அம்மா கூலி, எனக்கு அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, எனக்கு ஒரு கை இல்லை, கால் இல்லை, காது கேட்கல. இது மாதிரி பல குறைகள், பல தடைகள், பல தடங்கல்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்வில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அதையும் தாண்டி பலர் உச்சத்தை அடைந்து இந்த உலக அளவில் புகழ்பெற்று வாழ்கிறார்கள் என்றால் அவர்கள் தான் மனதை மாற்றிய அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு சிந்தனை, அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு விடாமுயற்சி, இதை ஒரு ரகசியமாக ஒரு மந்திரமாக நாமும் இதை பின்பற்றினால் நிச்சயம் நாமும் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். ஸோ இது ஒரு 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 கதை ஒன்று சொல்கிற பார்ப்போம். இப்போ ஒரு ஒரு கோவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. அதுக்கு எதிர்த்தாப்புல ரொம்ப நாளாக ஒரு மனிதர் வந்து பிச்சை எடுத்திருக்காரு. கொஞ்சம் இளம் வயதால் தான் வச்சுங்களேன், ஒரு பல வருடங்களாக பிச்சை எடுக்கிறாரு. அதுவும் வந்து அந்த விநாயகரை வந்து பழித்துக்கிட்டே ஒவ்வொரு நாளும் காலையில் தூங்கி வந்தும் சரி, எப்போவுமே வந்து விநாயகர் கடவுளே நீ தான் வந்து என்னை காப்பாற்றணும், நீ தான் எனக்கு வந்து பெரிய பங்களா கொடுக்கணும், பெரிய வீடு கொடுக்கணும், நான் பெரிய கோட்டீஸ்வரன் ஆகணும், நான் தினமும் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் நீ எனக்கு வெறும் ஒரு புளி சாதமோ தயிர் சாதமோ புளியோதரை இதை மட்டும் தான் கொடுத்துட்ருக்கீங்க, ஆனால் எனக்கு பெரிய பல கோடி பணம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ பல பேர் வந்து வாப்பா நான் உனக்கு வீடு கொடுக்க, கவர்மெண்ட்லேருந்து வாப்பா நான் உனக்கு வீடு கட்டித்தரேன், நான் இந்த வேலை கொடுக்குறேன் அப்படின்ற, அதெல்லாம் கிடையாது, எனக்கு கடவுள் நேரடியாக வந்து கொடுத்தா தான் நான் வாங்கிக்குவேன் அப்படின்னு ரொம்ப நாளாக பண்ணிருக்காரு. ஸோ அந்த ரோடு வந்து எக்ஸ்டென்ஸ் பண்ணுறாங்க, விரிவாக்கம் பண்ணுறதுனால அந்த மனிதரை அப்புறப்படுத்தி ஒரு அடி ரெண்டு அடிக்கு குழி தோண்டும் போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தங்க புதையல் அவர் படுத்துக்கிட்டு இருந்த அந்த அடியில் இருந்திருக்கு. ஸோ அவர் அட்லீஸ்ட் சும்மாவாவது எழுந்து தான் இருக்கிற இடத்த நாம் பார்த்துருந்தா அப்படின்னா அந்த புதையல் இருந்திருக்கும். ஸோ கடவுள் எல்லாருக்கும் ஒரு புதையலை வாழ்க்கையில் கொடுத்துள்ளார். அதை நாம் நம்முடைய அகக்கண்களால் பார்க்கும்பொழுது மட்டும்தான் அந்த புதையல் தெரியும். நம்ம மேலோட்டமாக நான் வந்து இப்படி இருக்கேன், நான் ஏழை குடும்பம், இதெல்லாம் வந்து மேற்போக்கான ஒரு விஷயம். இதையே நாம் உத்து உத்து பார்த்துக்கிட்டோ இருந்தோம் அப்படின்னா அகக்கண்கள் என்றைக்குமே மூடியே தான் இருக்கும். ஸோ நண்பர்களே, மாணவர்களே, தனக்குள்ளே இருக்கிற அந்த ஆற்றல் சக்தியை நீங்கள் எப்பொழுது உணர்கிறீர்களோ, நான் வாழ்வில் நிச்சயம் உயர்ந்த நிலை அடைவேன் என்று எப்பொழுது நீங்கள் நம்புகிறீர்களோ, நிச்சயமாக உங்களுக்கான வாய்ப்புகள், உங்களுக்கான வெற்றிகள், அதற்கான பாதைகள் எப்பொழுதுமே கடவுள் நமக்கு வந்து அமைத்து கொடுத்துள்ளார். அதை நாம் ஒரு அடி, ஒரு முயற்சி செய்து நாம் முன்னேற வேண்டும் என்று ஒரு அடி எடுத்து வைத்தால் நிச்சயமான ஒரு உயர்ந்த நிலை அடைவதற்கு எந்த தடையும் நமக்கு கிடையாது. ஸோ எனவே நம்பிக்கை, விடாமுயற்சி, இலக்கு, இதையெல்லாம் ஒரு மந்திர சொல்லாக பார்த்து பயன்படுத்தி நாம் எவ்வாறு முயற்சி செய்ய வேண்டும் என்று மனதளவில் உங்களை நீங்கள் தயார்படுத்தினீர்கள் என்றால் வாழ்வில் உங்களை விட உயர்ந்த நிலைக்கு செல்ல யாரும் தடையாக இருக்க முடியாது என்று
எனக்கு இன்னொரு கதை சொல்லணும்னு தோணுது நண்பர்களே, மாணவர்களே. முயலும் ஆமையும். இந்த முயலாமை கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பல காலங்களாக சின்ன வயசுலேருந்து நான் உட்பட பல பெரியவர்கள் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் இந்த முயலும் ஆமையும், ஸோ முயல் வேகமாக ஓடக்கூடியது, அது போயிட்டு ஒரு இடத்துல ஓய்வெடுத்து தூங்கியதுனால ஆமை வந்து மெதுவாக நகர்ந்து தன்னுடைய அந்த இலக்கை அடைந்து அது வெற்றி பெற்றதாக சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ காலத்துக்கு தான் வந்து ஆமையே வந்து மெதுவாக போயிட்டு வெற்றி பெறணும், சரிங்களா? நாம் ஆமையாக இருக்க வேண்டாம், முயலாகவே இருப்போம். ஆனால் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தால் பல வெற்றிகள் ரொம்ப எளிமையாக நம்ம கடக்கிறோம். நமக்குள்ள இருக்கிற அந்த ஒரு சோம்பேறித்தனம், அந்த ஒரு விழிப்பில்லாத நம்ம ஒரு ஆணவம் கூட சொல்லலாம். ஓ, நான் வந்து முயல் மாதிரி வேலை செய்வேன், என்னால் எல்லாம் முடியும் அப்படின்னு அந்த ஓய்வெடுத்த அந்த ஒரு வினாடி தான் அந்த ஆமைக்கான வெற்றி. போதும், ஆமை வெற்றி பெற்ற காலமெல்லாம் போதும். நண்பர்களே, மாணவர்களே, நீங்கள் முயல் முயலாகவே இருங்கள். ஆனால் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தீர்கள் என்றால் நிச்சயம் முயலாமை முயன்றால் முயல் நிச்சயம் வெற்றி பெறும் என்று நாம் ஒரு முன் உதாரணமாக இருந்து என்றுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றி கனியை, வெற்றி பாதையை அடைய நாம் முயற்சி செய்வோம் என்று உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.